அனைவருக்கும் இனிய வணக்கம்.
நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி.
இன்று நாம் பார்க்க போறது அலகிட்டு வாய்ப்பாடு. 9ஆம் வகுப்புக்கும் 10ஆம் வகுப்புக்கும் மாநில அரசு கல்வி திட்டத்தின் கீழ் வரக்கூடிய புத்தகங்கள்ல அலகிட்டு வாய்ப்பாடு முக்கிய இடம் பெற்றிருக்கும். இப்ப நம்ம இந்த அலகிட்டு வாய்ப்பாடை பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து 3 ஸ்டெப் இருக்கு. ஒன்னு சீர், அசை, வாய்ப்பாடு. இந்த 3 ஸ்டெப்பை நம்ம கரெக்டாக எழுதினோம்னா நம்ம வந்து அந்த குறளை வந்து அலகிட்டு வாய்ப்பாடை முடிச்சிடலாம். சீர், அசை, வாய்ப்பாடு. வாங்க இந்த சீர் அசை வாய்ப்பாடை பார்ப்போம். முறையில பார்த்துட்டோம்னா நெடில் எழுத்துக்கு அடுத்து நம்ம பிரிக்கணும். அதாவது சீர் பிரிக்கும் முறைனா வேற ஒன்றும் இல்லை, அந்த இப்படி பிரிப்போம் இல்லையா, இந்த கோடு போட்டு இப்படி பிரிக்கக்கூடிய அதுதான் நெடில் எழுத்துக்கு அடுத்து. மெய்யெழுத்து வந்தா, அதாவது ஒண்ணு நெடில் எழுத்து வந்தா நம்ம இந்த மாதிரி கோடு போட்டு பிரிக்கணும். நெடில் எழுத்துனா அதாவது நெடில் எழுத்துக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறம் பிரிக்கிறோம். அதே மாதிரி மெய்யெழுத்து வந்ததுக்கு அப்புறம் பிரிக்கிறோம். இரண்டு எழுத்துக்கு அடுத்து இந்த மாதிரி பிரிக்கிறோம். அதாவது கோடு போட்டு இந்த மாதிரி குறுக்கில கோடு போட்டு பிரிக்கிறோம். இப்ப அசை கண்டறியும் முறை. இப்ப அசை கண்டறியும் முறை இரண்டு எழுத்து அடுத்து வந்தா அது நிறை என்றும், அதாவது அந்த நம்ம இப்ப ஏதாவது ஒண்ணு பிரிக்கிறாங்க, மெய்யெழுத்துக்கு அப்புறம் பிரிக்கிறோமா, இந்த இதுல அந்த எடுத்துன்றது எடுத்துக்காட்டா வச்சுக்கிட்டு, அதாவது மெய்யெழுத்து இந்த எழுத்து வந்து கணக்கீடுல வராது, நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த ரெண்டு எழுத்தையும் பார்க்கணும். அப்ப இது வந்து என்னது நிறை, இது ஒண்ணு மட்டும் தனிச்சிருக்கு, இது நேர். அப்ப இப்படி வரும்போது இது நிறை நேர் இப்படி வரும். இந்த அசையில வரும். இரண்டு எழுத்துக்கள் வந்தால் அது நிறை என்றும், ஒரு எழுத்து வந்தால் அது நேர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இப்ப நம்ம வாய்ப்பாட எழுதிட்டோம். இதுல ஈரசை வாய்ப்பாடு, மூவசை வாய்ப்பாடுன்னு இரண்டு வாய்ப்பாடுகள் உண்டு. இதுல நேர் நேர்னு வந்தா தேமாய், நிறை நேர் வந்தா புளிமா, நேர் நிறை வந்தா கூவிலம், நிறை நிறை வந்தா கருவிலம். அதே மாதிரி மூவிசையில லாஸ்ட்ல வந்து வெறும் நேர் மட்டும்தான் வந்திருக்கு. நீங்க அதே ஃபார்முலா தான் இங்கே இருக்கு. என்ன வந்திருக்கா? நேர் வந்திருக்கு லாஸ்ட். நேர் வந்தா நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய். இந்த நேருக்கு பதிலாக நிறை அப்படி வந்துச்சுன்னா லாஸ்ட்ல இந்த காய் காய் காய்ன்னு இருக்க எல்லா இடத்துலையும் கனி அப்படின்னு மாறும். இப்ப நம்ம எப்ப சொல்லணும்னா நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை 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 புளிமாங்க கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி, நிறை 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 கருவிளங்கனி. இந்த மாதிரி காய் கனியும் மாறுது. அதை நம்ம வந்து பார்த்துக்கோங்க. இந்த இடங்கள்ல ஃபுல்லா நேர்னு வந்துச்சுன்னா மாங்காய் காய் காய் காய்னு போகும். அதே இது நிறை வந்துச்சுன்னா கனி கனி கனின்னு அப்படின்னு லாஸ்ட்ல முடியும். ஆனா எல்லா மெத்தடும் ஒண்ணுதான். இப்ப இன்னொன்னு பார்த்தோம்னா திருக்குறள்ல முதலடி 4 சீராகவும் இரண்டாம் அடி 3 சீராகவும் ஆக மொத்தம் 7 சீராக மொத்த குறளானது அமைக்கப்பட்டிருக்கும். இந்த குறளில் ஏழாவது சீர் வந்துச்சுன்னா ஏழாவது சீர்ல வேற மாதிரி இருக்கா? ஏழாவது சீர் நம்ம வந்து அவ்வளவு சீக்கிரத்துல பிரிக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் தான், ஏதாவது ஒரு சீர் தான் பிரிக்கிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் பிரிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இப்ப ஏழாவது சீர் வாய்ப்பாடை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நேர் நிறைன்னு முடிஞ்சா அது நேர்வு, நேர் நிறைன்னு முடிஞ்சுன்னா அது நேர்வு, அது காசுன்னு குறிப்பிடப்படுகிறது.
அதேபோல் நேர் நேரில் முடிந்தால் அது காசு. நேர் நேரில் முடிந்தால் அது காசு. நிரை நிரையில் முடிந்தால் அது பிறப்பு என்று குறிப்பிடப்படுகிறது.
நிறை நேர்னு முடிஞ்சுன்னா அது நிறைவு, பிறப்பை குறிக்கிறது. இப்ப அடுத்து நம்ம ஒரு வாய்ப்பாடு, நம்மளா ஒரு குறளை போட்டு நம்ம அதுக்கு வாய்ப்பாடு எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்மளா ஒரு குறள் போடுவோம். இல்லாத இல்லாத ஏமலா ஏமலா கொடுத்தார் கொடுப்பார் இலானும் தொழும். நம்ம இந்த குறளுக்கு தான் அலகிட்டு பண்ண போறோம். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறளுக்கான வாய்ப்பாடு நம்ம அப்படி எழுதிக்கலாம், பாக்ஸ் போட்டு எழுதிக்குவோம். அப்ப இந்த வாய்ப்பாடு நம்ம அழிச்சாகணும். அதனால அழிச்சிட்டு இந்த வாய்ப்பாடு நோட் பண்ணி பாருங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க, கரெக்டா வராதான்னு பாருங்க. இந்த வாய்ப்பாடு நம்ம இதை குறளை எடுத்துட்டு இப்போ வாய்ப்பாடு போடுறதுக்காக அட்டவணை போடுவோம். நம்ம இப்ப இந்த குறளை வந்து சைடில் எழுதிக்கிட்டு இங்க சீர் அசை வாய்ப்பாடு. இப்ப இந்த சீர்ல நம்ம இந்த குறளுடைய ஒவ்வொரு சீர்களையும் எழுத போறோம். இந்த அதாவது சீர்னா இந்த ஒரு சென்டென்ஸ், இது ஒரு இந்த மாதிரி சீரை எடுத்து எழுத போறோம், எழுதிக்கலாம். நம்ம இந்த குறளுடைய சீரை எடுத்துக்கிட்டு இந்த சீர் அட்டவணை பகுதியில நம்ம எழுதிட்டோம். இப்ப இதை வந்து பிரிப்போம். பிரிச்சு அசை நம்மளுடைய ரூல்ஸ் படி, அதாவது பிரிக்கும் ரூல்ஸ் படி நெடில் எழுத்துக்கு அப்புறமா பிடிக்கணும், இரண்டு எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களை அப்புறமா பிடிக்கணும், புள்ளி வைத்த மெய்யெழுத்துக்களுக்கு அடுத்தாற்புல பிடிக்கணும். இப்போ நம்ம பிரிப்போம். இடிப்பாறை இப்படி ஒண்ணு பிரிப்போம், இப்படி ஒண்ணு, இல்லாத இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, ஏமரா ஏ வந்து நெடில் எழுத்து, நெடில் எழுத்துக்கு அடுத்து பிடிக்கணும் இல்லையா, நெடில் எழுத்து ஏமரா. மன்னன் புள்ளி வச்சிருக்கு கெடுப்பார், கெடுப்பார்ல புள்ளி வச்ச எழுத்து தான் மெய்யெழுத்துக்கும் பார் நெடில் எழுத்து இருக்கு பாக்கு, அதனால பிரிக்கிறோம். இல்ல இப்போ நம்ம இங்க ப்ளூ கலர் சாக்கால நம்ம என்ன பண்ணிருக்கோம், பிரிச்சிருக்கோம். இப்ப பிரிச்சதுல எப்படி இருக்குன்னா ரெண்டு எழுத்து இருக்கு, இங்க ரெண்டு எழுத்து இருக்கு, ரெண்டு எழுத்து இருந்தா அது நிறை, இங்க ஒரு எழுத்து இருக்கு நேர். இப்ப எழுதிக்கலாம், நிறை நேர் நேர்.
ஏன்னா இந்த மெய்யெழுத்து வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களை கணக்குல எடுக்கக்கூடாது, புள்ளி வச்ச எழுத்துக்களை கணக்கு எடுக்கக்கூடாது. அதனால இந்த எழுத்தை நான் கணக்குல எடுக்கல. அதுக்கு பதிலாக இடி, இடிக்கும் பாக்கும் ரைக்கும் எடுத்திருக்கேன். இரண்டு எழுத்து வந்தா அது நிறை, ஒரு எழுத்து வந்தா அது நேர். நிறை நேர் நேர். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம அசை எடுத்துட்டோம், நிறை நேர் நேர் வந்திருக்கு. அடுத்ததுக்கு அசை எடுப்போம். இப்ப இல்லாததுக்கு நம்ம அசை எடுத்திருக்கோம். நம்ம இல்ல வந்து கணக்குல எடுக்கக்கூடாது, நான் புள்ளி வச்சிருக்கு இல்லையா, அதனால கணக்கு எடுக்கல. ஈக்கும் லாக்கும் தா நே ஒன்னொன்னு இருக்கனால நேர் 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 தேமாங்காய். நம்ம இப்போ எல்லாத்துக்கும் அசை எடுத்துட்டு பார்ப்போம். நம்ம இப்போ இதுக்கு வந்து அசை எடுத்துட்டோம், எல்லாத்துக்குமே அசை எடுத்துட்டோம். இடிப்பா இருக்க அந்த மெய்யெழுத்து தான் கணக்குல, புள்ளி வச்ச எழுத்து தான் கணக்கு எடுக்கக்கூடாது. மற்றபடி நெடில் எழுத்து கணக்குல வரும். அதை நான் சொல்லிக்கிறேன், நெடில் எழுத்து கணக்குல வரும். புள்ளி வைத்த எழுத்து வந்து கணக்குல வராது. ஆனால் நம்ம பிரிக்கிறது எப்படி பிரிக்கணும்னா புள்ளி வச்ச எழுத்தையும் பிரிக்கணும், நெடில் எழுத்தையும் பிரிக்கணும். ஆனால் நம்ம அசை எழுதும் போது நெடில் மெய்யெழுத்து புள்ளி வச்ச மெய்யெழுத்து வந்து கணக்குல வராது, நெடில் எழுத்து கணக்குல வரும். லா, இந்த இலானம்க்கு லா ஈலா அப்படின்னு போடுங்கன்னா அது நிறை ரெண்டு எழுத்து இருக்கு. நோயும் நூ மட்டும்தான் கணக்குல வரும், நேர். இப்ப நம்ம இதுக்கான வாய்ப்பாடு எழுதுவோம். நிறை நேர் நேர், நிறை நேர்னா புளி, அப்ப நேர் வந்திருக்கு. புளிமாங்காய், புளிமாங்காய், புளிமாங்காய் எழுதிட்டோம். அதாவது நிறை நேர்னா புளிமா, எக்ஸ்ட்ரா நேர் வந்துச்சுன்னா காய் சேர்க்கணும், புளிமாங்காய். இப்ப இதே மாதிரி எல்லாத்துக்கும் வாய்ப்பாடு எழுதிக்குவோம். இப்ப நம்ம எல்லாத்துக்கும் முடிச்சுட்டா லாஸ்ட்டுக்கு பிரிக்கல. ஏனென்றால் வெறும் நிறை மட்டும் வந்திருக்கு. வெறும் நிறை மட்டும் வந்தா என்ன அது? வெறும் நிறை மட்டும் வந்தா நிறை. நிறையில நம்ம முதல் சொன்ன மாதிரி நிறையில வந்து மலர் இருக்கு. அப்ப இந்த குறளானது மலர்ல முடிஞ்சிருக்கு. நிறைக்கு வெறும் நிறையில மட்டும் முடிஞ்சா மலர் எழுதுன்னு சொன்னோம். அதாவது வெறும் நேர்ல மட்டும் முடிஞ்சா நாள், வெறும் நிறையில முடிஞ்சா மலர். நேர்பு அப்படின்றத முடிஞ்ச, அதாவது காசு, நேர்பு, அதனால காசு, பிறப்பு, நிறைவு, பிறப்பு. சரியா? இப்ப நம்ம இது எல்லாத்துக்கும் வாய்ப்பாடு எடுத்துட்டோம். வாய்ப்பாடு எடுக்கிறது மிகவும் எளிது. 10ஆம் வகுப்புல நீங்க அடுத்து வந்து பொதுத் தேர்வு எழுத போறோம். நம்ம பொதுத் தேர்வு எழுத போற காலங்கள்ல இந்த மாதிரியான வினாக்கள் வந்து மார்க்கை தூக்கி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. 9ஆம் வகுப்புக்காரங்களும் 3ஆம் பேர் முடிஞ்சிருக்கும். முழாண்டு தேர்வுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. 10ஆம் வகுப்புல ஒவ்வொரு சின்ன சின்ன, அதாவது பப்ளிக் எக்ஸாம்ல நேரடியாக ட்ரை பண்ணக்கூடாது. பப்ளிக் எக்ஸாம் ட்ரை பண்றதுக்கானது கிடையாது. பொது தேர்வு முயற்சிப்பதற்கான தேர்வு கிடையாது, அது முடிவான தேர்வு. நீங்க முயற்சிப்பான தேர்வு வந்து இந்த இடைப்பருவ தேர்வு, அரையாண்டு காலாண்டு, திருப்புதல் தேர்வு. இந்த தேர்வுல நீங்க முயற்சி பண்ணலாம். சரியா? மார்க் வருதோ வரலையோ பெரிய விஷயம் கிடையாது, நீங்க அதுல முயற்சி பண்ணலாம். ஆனால் பொது தேர்வு முயற்சி பண்ற தேர்வு கிடையாது, முடிவுக்கான தேர்வு. அதனால இந்த அலகிட்டு வாய்ப்பாடை நம்ம வந்து திருப்புதல் தேர்வுல கண்டிப்பா முயற்சிக்கலாம். இந்த மூன்றாம் திருப்புதல் தேர்வுல முயற்சிக்கலாம். நீங்க அடுத்து ஒன்பதாம் வகுப்புல முடிக்க போறீங்கனாலும் ஆனுவல்ல வந்து ட்ரை பண்ண வேண்டாம். நீங்க 10ஆம் வகுப்புல இந்த இடைப்பருவ தேர்வுலையோ திருப்புதல் தேர்வுலையோ இதை முயற்சிப்பது ரொம்ப நல்லது, சிறந்ததாக இருக்கு எனக்கு தெரியும். ஏன்னா இதை நல்லா ட்ரை பண்ணிட்டே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பொது தேர்வுல மார்க் எடுத்துடலாம். ஏன்னா ஒரு வேற ஏதாவது உங்களுக்கு தெரியாத விஷயம் வரும்போது இந்த அலகிட்டு வாய்ப்பாடு உங்களை கண்டிப்பாக தூக்கி கொடுக்கலாம். அதுக்குன்னு அலகிட்டு வாய்ப்பாடு எல்லா டைலும் எழுதக்கூடாது. அலகிட்டு வாய்ப்பாடு கரெக்டாக தெரியாமல் ஒரு மிஸ்டேக் ஆனாலும் மார்க் போயிடும். அதனால அலகிட்டு வாய்ப்பாடை வந்து எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் அட்டன் பண்ணணும். இல்லைன்னா வேற ஏதாவது வினாக்களை முயற்சிப்பது மிகவும் நல்லது. அதனால நம்ம இப்போ வரைக்கும் சொன்னபடி அதான், சீர்னா எப்படி பிரிக்கணும், அசைனா எப்படி நம்ம எழுதணும் அந்த பார்த்து, அதே மாதிரி வாய்ப்பாடுனா இது இதுக்கு இதுதான் வாய்ப்பாடு அப்படின்றது நம்மளுக்கு முழுமையா தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்க எந்த ஒரு குறள்னாலும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடு, இந்த குறளுக்கு பதிலாக அகர முதல எழுத்தலாம் குறள் பயன்படுத்தலாம். வேற எந்த குறள்னாலும் திருக்குறள் இருக்கக்கூடிய எந்த குறள்னாலும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பார்த்து ட்ரை பண்ணுங்க. இது ஒரு நல்ல நல்ல முயற்சியாக தெரியும். சரி, இப்படிக்கு இந்த காணொளி முடிந்தது. முக்கியமான ரூல்ஸ் வந்து நான் சொன்னதுதான். புள்ளி வச்ச எழுத்துக்கு அடுத்து பிரிக்கணும், மெய்யெழுத்துக்கு அடுத்தாப்புல பிரிக்கலாம். மேக்சிமம் ஏழாவது சீர் பிரிக்க வராது. வரலையா? இது பிரிக்க முடியாது. நம்ம கொடுக்கும் வந்து கெடும்னு வந்துருச்சா நம்ம லாஸ்டா தான் பிரிச்சிருக்கலாம். அப்படி பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, போடவே தேவையில்ல. நான் போட்டிருக்கேன், இன்னும் எனக்காக ஞாபகம் இருக்கணும்னா போட்டிருக்கேன், இங்க போடணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு அடுத்து பிரிக்க முடியாது, அவ்வளவுதான். ஏன்னா இதுக்குள்ளதான் பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது. அப்ப இந்த சீர் பிரிக்க முடியாத அளவு தான் வந்திருக்கு. மோஸ்ட் ஆஃப் மேக்சிமம் ஏழாவது சீர், ஏழாவது சீர்னா குறள்ல இருக்கக்கூடிய கடைசி வந்து எப்பயுமே பிரிக்கிறதுக்கு வராது. ஆகவே இக்குறள் வந்து மலர் என்ற வாய்ப்பாட்டால முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த குறள் மலர். பார்த்துக்கோங்க, கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க, இது ஒரு நல்ல முயற்சியாக தெரியும். இப்படிக்கு இந்த காணொலியானது நிறைவு பெறுகிறது. இப்படிக்கு புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி தண்டாயுதபாணி கல்வியியல் நிறுவனம் தமிழாசிரியர்கள். நன்றி, வணக்கம்.
நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி.